Play ஆஃபை நெருங்குகிறது T N P L அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ்ல இருக்கு, யார் குவாலிஃபை ஆயிருக்கா அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட T N P L வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் நெருங்கிருச்சு. நம்ம வந்து சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிட்டாங்க. இருக்கிற மேட்சஸ்லாம் நாங்கள் ஜெயிச்சு வந்து குவாலிஃபை ஆயிட்டோமே அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்ல வேற இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ்ல வந்து Trichy இருக்குமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Trichy யும் மதுரையும் நேற்று வந்து மோதுனாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சூப்பர்பா இருந்ததுன்னே சொல்லலாம். டாஸ் வின் பண்ண Trichy வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்றோம் அப்படின்ட்டாங்க. ஸோ மதுரை ஆட வந்தாங்க. மதுரை வந்து பார்த்தீங்கன்னா ராம் அரவிந்தும் பாலச்சந்திரன் ஓப்பனிங் இறங்கினாங்க. ரெண்டு பேரும் நல்லா ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் நாங்கள் ஆட விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ராம் அரவிந்த் விக்கெட் சரவணகுமார் வந்து பதினாலு ரன் காலி பண்றாரு. அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் ஏழு ரனுக்கு வந்து அதிசயராஜ் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்றாரு. அதுக்கப்புறம் ஆட வந்து அஜய் சேட்டனை சேட்டா பாய் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பால்லே வந்து பார்த்தீங்கன்னா அதிசயராஜ் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணி முடிச்சிட்டா அப்படி அந்த ஓவர்லயே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து யாராச்சும் வாங்கலாம் ஆடுறதுக்குன்னு கேப்டன் சதுர்வேதி வந்தார். சதுர்வேதி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரன்ல போயிட்டாரு. என்னங்க கேப்டன் இப்படியா பர்ஃபார்மன்ஸ் பண்றது அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது முருகன் அஸ்வின் வந்த பால் அவரும் கிளம்பிட்டார் சரவணகுமார் பால்ல. ஸோ வந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது இருபத்தொன்பது ரனுக்குலாம் அஞ்சு விக்கெட் போயிருச்சு ஆறு ஓவருக்குள்ள. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஹ்மானும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் நல்லா பில்ட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவ்வளோ லோ மொத்தம் அறுபது ரனுக்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்ற அளவுக்குலாம் பேச்சு இருக்கும்போது நாங்கள் எடுத்துட்டு வரோம் பாருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ பால்ஸ் தேர்ட்டி அடிச்சாரு. அந்த பக்கம் வந்து சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருந்தா அப்படி இவர் அவுட் ஆயிட்ட பிறகு ஈஸ்வரன் பாலுக்கு அவுட் ஆயிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சரவணன் ஒரு பதினேழு அடிச்சாரு. குர்ஜிப் சிங் நம்ம சிஎஸ்கேல இருக்கா அப்படி இல்ல இருக்கார், அவரை வந்து அப்படியே பெஞ்சிலேயே வச்சிருக்காங்க. ஸோ வந்து அவர் வந்து அவர் பங்குக்கு வந்து கடைசி வந்து இறங்குவார், ரெண்டு சிக்ஸ் அடிச்சு முடிச்சுட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு ஒரு அவர் ஒரு பதினேழு ரன் அடிக்க not out பேட்ஸ்மேனா சரத்குமார் முப்பத்தி ஏழுலேயே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஒரு ரன் அடிக்கிறாங்க மதுரை. நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சா நீங்க வெற்றிங்க Trichy அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது கேப்டன் சுரேஷ்குமாரும் வசீம் அகமதும் வந்து ஓப்பனிங் இறங்கினாங்க. தாமரைக்கண்ணன் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா வசீம் அகமது ரெண்டே ரெண்டு காலி. ஏன்னா அவர் பவர் பிளே ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க தாமரைக்கண்ணனா, சூப்பராக போலிங் போடுற அப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுஜேவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ்குமார் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுவாங்கன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தாமரைக்கண்ணன் பால்ல சுஜேவும் ஒன்பது ரன் காலி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷனும் எட்டு ரன் காலி வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் பால்ல. அதுக்கப்புறம் வந்து சஞ்சய் யாதவ் அஞ்சு ரன் காலி அப்படின்ற மாதிரி எல்லாரும் விக்கெட் போயிட்டு இருக்கும்போது கேப்டன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ரன் முப்பத்தாறு பாலுக்கு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தாருன்னே சொல்லலாம். மதுரை மேட்சுக்குள்ள வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நான் விட மாட்டேனே அப்படின்ற அளவுக்கு ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸ் பதினஞ்சு பால் முப்பத்தி ஏழு ரன் அடிச்சு முடிச்சு பதினெட்டாவது ஓவரில் முடிக்கிறேன் பாக்குறியான்ற மாதிரி மேட்சை முடிச்சிட்டாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது Trichy. So still they are in play off ரேஸ்ல இருக்காங்கன்னே சொல்லிக்கலாம். மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இன்னும் என்னென்ன டீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் ரேஸ்ல இருக்காங்க, யார் யாரெல்லாம் போக போறாங்கன்னு இன்னும் நிறைய அப்டேட் கொடுக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.